வணக்கம். சரியாக இரவு ஏழு மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நமது MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel பக்கத்திற்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். விரைவில் நம்ம யூடியூப் சேனல் என்பது இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை தாண்ட போகிறோம். ஸோ இந்த இரண்டு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு வெறும் இன்னும் ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முயற்சி செஞ்சால் அந்த ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர்லேயே நம்ம இந்த மான்சூன் முடிகிறதுக்குள்ளேயே நம்ம ரீச் பண்ண முடியும். ஸோ இந்த வடகிழக்கு பருவமழை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த பருவமழை நீடிக்கும், இதனால எவ்வளோ பெரிய இன்னும் மழைகள் எவ்வளோ இருக்கிறது, இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாக நம்ம பேச போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வங்கக்கடல் நிலை வங்கக்கடல் பகுதியில் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை பெற்றுக் கொண்டிருப்பது தொடர்ச்சியாக அதே இடத்தில் இருந்து கொண்டு வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்கக்கடல் அருகே நிலவி வருகிறது. இது இதற்கு பிறகு வரக்கூடிய மணி நேரங்களில் படிப்படியாக வலுவிழந்த நிலையில் தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்து தேதிகளில் இது ஒரு சுழற்சியாக மாறி தமிழ்நாடு மற்றும் கிழக்கு பகுதிகளில், தமிழ்நாட்டோடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் சுழற்சியாக வந்து அமையக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா சுழற்சியாக வருகிறது அப்படின்ற போதே அந்த மழைப்பொழிவு என்பது நம்மளுக்கு இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதி இது கிழக்கு வங்கக்கடல் பகுதியிலும் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டின் நிலப்பகுதிகளிலும் நிலைபெறக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறுல இருந்து படிப்படியாக மழை தொடங்கி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் ஸோ ஓவரால் வந்து தமிழ்நாட்டில் தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே இந்த மூன்று நாட்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு தேதிகளில் எல்லா இடங்களிலுமே நல்ல கனமழைக்கான வாய்ப்புகள் முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக அந்த வட தமிழக மாவட்டங்கள் சென்னையிலிருந்து புதுவை இடைப்பட்ட பகுதிகளிலும் டெல்டா மாவட்டங்களிலும் சிறப்பான மழைப்பொழிவு இருபத்தி ஆறாம் தேதியும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில் தென் தமிழக மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் தேனி, திண்டுக்கல், மதுரை மாவட்டங்களில் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் பரவலாக கனமழையும் சில இடங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் மாவட்டங்களிலும் பரவலாக நாளை மற்றும் நாளை மறுநாள், அதே மாதிரி இன்றைக்கும் நாளைக்கும் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, திருச்சி மாவட்டங்களிலும் பல்வேறு இடங்களில் இன்றைக்கு நைட்டு மழை பெய்யும். தஞ்சாவூர் மாவட்டங்களிலும் இன்றைக்கு நைட்டு பரவலாக மழைப்பொழிவுகள் என்பது எதிர்பார்க்க முடியும். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் எல்லாரும் விவசாயிகள்லாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னா இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தொடர்ந்து மழை பெய்ய இருக்கிறது தமிழ்நாட்டில். இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நாட்கள் கனமழையும், அதற்கு பிறகு முப்பதாம் தேதிக்கு பிறகு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி இரவிலிருந்து அடுத்த சுற்று தொடங்கி அது ஜனவரி நான்காம் தேதி வரைக்கும் தீவிரமான சுற்றுகளை கொடுக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ இடைவெளியே கிடையாது. இந்த பக்கம் வந்து இருபத்தி ஆறுல இருந்து ஜனவரி நான்கு வரைக்கும் குறிப்பிடத்தக்க சொல்லணும்னா பத்து நாட்களுக்கு தமிழ்நாட்டில் இடைவெளியே இல்லாமல் கண்டினியூஸ்லி விட்டு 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 மாட்ரேட்லேருந்து ஹெவி ரெயின்ஃபால் வரைக்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த டைமில் வந்து அக்ரிகல்ச்சரில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ஸ்ல இப்போ வந்து என்ன டைம் ஆகுது, எல்லாருமே அறுவடை பண்ணக்கூடிய டைம் ஆகுது இல்லப்பா. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கடந்த வருஷங்கள்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல அதே மாதிரி தான் இருந்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் கரெக்டாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே ப்ராப்ளம் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸோ மறுபடியும் அந்த டெல்டா விவசாயிகள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியது. இந்த நிலையில இந்த வருஷமும் அதே மாதிரியான சுச்சுவேஷன் நிலவுது. இந்த வருஷம் ரொம்ப ஓவராக இருக்கும். இந்த ஜனவரி மந்த்தில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவில், இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத அளவில் இந்த ஜனவரியில் விட்டு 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 ஹெவி ரெயின்ஃபால் வந்து தமிழ்நாடு மற்றும் புதுவையில் வந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக தென் மாவட்டத்திற்கு இது கடுமையான முறையில் பாதிப்பு ஏற்படுத்தும். அதே டைமில் வந்து தென் தமிழக பகுதிகளுக்கு ஆல்ரெடி வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ரெயின்ஃபால் முடிஞ்சிருக்கு. இன்னும் பருவமழை ஃபிஃப்டி பர்சன்ட் பெய்ய இருக்கிறது. இன்னும் ஆல்ரெடி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுக்கு அக்டோபர் ஒன்னிலிருந்து தற்போது வரைக்கும், நான் எப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கியது அக்டோபர் பதினைந்தாம் தேதி தொடங்கியது. அந்த பதினைந்துலேருந்து தற்போது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ இன்னும் டேட்டாஸ் எடுத்து பார்க்கும்போது இன்னும் டுவெண்ட்டி வரைக்கும், ஜனவரி டுவெண்ட்டி வரைக்கும் இந்த மான்சூன் என்பது தமிழ்நாட்டில் இருக்க போகுது. இந்த குறிப்பிடத்தக்க காலகட்டங்களில் இப்போ வரைக்கும் நீங்கள் நல்லா பாருங்கள், நம்மளுக்கு அக்டோபர் பதினைந்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து இன்னைக்கு எத்தனாம் தேதி, டிசம்பர் மாதம் டுவெண்ட்டி ஒன்ல இருக்கும் இன்னைக்கு டேட் படி. இந்த டுவெண்ட்டி ஒன் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குமரியன் சி மற்றும் தெற்கு இலங்கை பகுதிகளிலும் மற்றும் இந்தியன் ஓஷன் பகுதியிலும் எந்த ஒரு பெரிய நிகழ்வுகளுமே பயணிக்கல. ஸோ ஒரு நார்மல் சிஸ்டம் கூட பெரிய அளவுக்கு டீப்பாக கூட வரல. ஒரே ஒரு சிஸ்டம் வந்தது, அதுவும் இலங்கையிலேருந்து மன்னார் சி வழியாக அது தென் தமிழக வழியாக பயணித்தது. ஸோ அதற்கு அடுத்தபடியாக இப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் மூன்று நிகழ்வுகள் வர இருக்கிறது. இந்த தென்னிலங்கை மற்றும் இந்த மன்னார் சி பகுதிகளிலும் குமரியன் சி பகுதிகள் வழியாக அது இந்தியன் ஓஷனை நோக்கி நகரன்ற மாதிரி, இந்தியன் ஓஷன் மற்றும் அரபிக் சி பகுதிகளை நோக்கி நகரன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இன்னும் மூணு சிஸ்டம் இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நம்மளுக்கு முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி ஒன்னுல இருந்து ஜனவரி நாலு அல்லது ஐந்து அது தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கும். அதுக்கு பிறகு ஜனவரி ஆறுல இருந்து ஜனவரி பதினேழுக்குள்ள ஒரு சிஸ்டம் இருக்கு. ஸோ இப்படி பாத்தீங்கன்னா மூணு சிஸ்டம் என்ன பெண்டிங்ஸ் இருக்கு. இந்த மூணு சிஸ்டம் பெண்டிங்ஸ் இருக்கிறதுல இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல வரக்கூடிய சிஸ்டமும் ஜனவரி செகண்ட் வீக்ல வரக்கூடிய சிஸ்டமும் சவுத்தன் தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் சிவியரான ஃபிளட்டை ஏற்படுத்துன்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஒரு கிட்டத்தட்ட தேர்ட்டி சென்டிமீட்டர்ல இருந்து ஃபிஃப்டி சென்டிமீட்டர் வரைக்கும் இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் தென் தமிழகத்தில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் பதிவாக கொடுக்குன்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ இது இங்கே மட்டும் கிடையாது, டெல்டா மாவட்டங்களில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், புதுவை இந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே, அதே மாதிரி வட மாவட்டங்களில் சென்னை, திருவள்ளூர், ஏன் தெற்காந்திரா வரைக்குமே இந்த ஜோன்ஸில் நல்ல ரெயின் கிடைக்குன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஸோ ஈவன் இந்த ரெயினால் எங்கே அதிகமான இனி வரக்கூடிய நாட்கள் அந்த ஃப்ளட் அலர்ட் அப்படின்னா அது சவுத்தன் தமிழ்நாட்டுக்கு, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு நெக்ஸ்ட் வரக்கூடிய டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்டர்ன்ஸ்லேயே ஒரு குட் ரெயின்ஃபால் இருக்கும். ஒரு பத்து சென்டிமீட்டர்லேருந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டர் வரைக்கும் வரும். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து அந்த ரெயின் இன்டென்சிட்டி அதிகமாகும். இதில் குறிப்பாக இந்த ராமநாதபுரம், ராமேஸ்வரத்துலேருந்து மீண்டும் அந்த ஒரு கிளவுட் பிரஸ்ட் ரெயின்ஃபால் வந்து ராமேஸ்வரத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நவம்பரில் ஒரு கிளவுட் பெஸ்ட் வந்து நவம்பர் அண்ட் டிசம்பர் இடைப்பட்ட பகுதியில் ஒரு கிளவுட் பெஸ்ட் வந்து ராமநாதபுரம் ராமேஸ்வரம் பகுதியில் ஒரு நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர் வந்தது. ஸோ அகைன் மீண்டும் அது மாதிரியான ஒரு கிளவுட் பேஸ்ட் வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராமநாதபுரம் அல்லது ராமேஸ்வரம் அல்லது சவுத் அண்ட் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த டிஸ்ட்ரிக்ஸ்ல பதிவுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வல் இல்லாமல், இந்த இடைவெளி இல்லாமல் கண்டினியூஸ்லி பேக் அண்ட் பேக் சிஸ்டமாக வரும். ஸோ தற்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் த்ரீ டேஸ் கிளைமேட்டும் சரி, இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த கிளைமேட் சரி, ஜஸ்ட் ஒரு இன்டர்வல் மாதிரி இந்த டைம்ஸ் வந்து ஒரு because இது ஒரு விவசாயிகளுக்கு ஒரு ஏற்ற காலகட்டம். இது டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் ஆர் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள இன்னைக்கே ரெயின் ஸ்டார்ட் ஆயிருக்கும். இந்த புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை இந்த டிஸ்ட்ரிக்ஸ்ல இன்னைக்கே பெரும்பாலான இடங்கள்ல ரெயின்ஃபால் வந்து ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ்லேருந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அகைன் பேக் கம்பேக் கொடுக்கறது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே, இது இந்த பகுதி அந்த பகுதின்றதை விட டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி நைன் வரைக்கும் ஓவரால் தேர்ட்டி டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே நம்ம சொல்லிட்டோம். இந்த தேர்ட்டி டிஸ்ட்ரிக்ஸ்ன்னு சொல்லிட்டாலே முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் வந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே கவர் ஆயிருது. இதுல ரொம்ப ஹெவியா இருக்கிறது இந்த delta, southern Tamil Nadu and northern Tamil Nadu, எல்லா பர்டிகுலர் எல்லா ஏரியாஸுமே, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே இந்த டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து தேர்ட்டீன் தேர்ட்டி ஒன்குள்ள இந்த டிசம்பர் ஒரு கூடிய ஒரு ஆறு நாள்ல இருந்து ஏழு நாளுக்குள்ள ஸோ தமிழ்நாட்டில் கிடைக்க வேண்டிய அந்த சராசரி ரெயின்ஃபால் வந்து கூடிரும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஏற்கனவே அக்டோபர் ஒன்னுலேருந்து டிசம்பர் தேர்ட்டி ஒன் வரைக்கும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி டூ டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன் சீசனல். அந்த சீசனல் ரெயின்ஃபால் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது அப்படின்றது மாதிரி எந்த டிஸ்ட்ரிக்டும் கிடையாது. எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே பெட்டர் தென் இந்த மான்சூன் எல்லாமே நல்லா இருக்கு. இதுல குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் இயல்பை விட மைனஸ் ஐந்து சதவீதம் தான். நீங்க ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தூ ஒரு வாரம் அல்லது ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தூத்துக்குடி இயல்பை விட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் குறைவா இருந்தது. தற்போது தூத்துக்குடி இயல்பை விட மைனஸ் ஐந்து சதவீதம் குறைவா இருக்கு. ஸோ இந்த கம்மிங் வரக்கூடிய அந்த செவன் டேஸ், அந்த டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து ஈவன் தேர்ட்டி ஒன் வரைக்கும் பதிவாகக்கூடிய அந்த சிக்ஸ் டேஸ்ல ஈவன் தூத்துக்குடியில ஒரு ப்ளஸ் ஆயிரும், தூத்துக்குடி ப்ளஸ் ஆயிரும், நீலகிரி டிஸ்ட்ரிக்டும் ப்ளஸ் ஆகிரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இந்த இயரை பொறுத்தவரையில நம்ம ஃபோர்காஸ்டிங்ல MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனல்ல கொடுக்கப்பட்ட அந்த சீசனல் ஃபோர்காஸ்ட்ல என்ன சொன்னமோ அது வெற்றியை அடைந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கோம். இந்த வருஷம் நம்மளுடைய கணிப்புகள் எந்த அளவுக்கு சிறப்பாக நடந்தது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இனி வரக்கூடிய இந்த ஜனவரியிலும் இந்த மான்சூன் வந்து நீடிக்க போகுது. ஜனவரி டுவெண்ட்டி வரைக்கும் இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் கண்டினியூ ஆகும்ன்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஈவன் பிப்ரவரியிலையும் நம்மளுக்கு ஈவெண்ட்ஸ் வந்து இருக்கு. ஈவெண்ட்ஸ்னா நம்மளுக்கு பெரும்பாலான ஈவெண்ட்ஸ் வந்து ஜனவரியோட ஸ்டாப் ஆகும். அண்டு அடை இடைப்பட்ட தேதிகளில் ஒரு சில கிளவுடு பேண்ட்ஸ் வந்து நம்ம சவுத்தர்ன் தமிழ்நாட்டுக்கும் டெல்டா டிஸ்ட்ரிக்ஸ்க்கும் இந்த பிப்ரவரி ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வீக்கில் வரதுக்கான சான்சஸ் காணப்படுது. Second week or third week இந்த பர்டிகுலர் இந்த பதினைந்தாம் தேதி பிப்ரவரி பதினைந்துலேருந்து பதினெட்டுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி இருக்கும், விட்டு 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 இந்த சவுத்தர்ன் தமிழ்நாட்டில் ரெயின்ஃபால் என்பது இந்த ஜனவரி பிப்ரவரி மந்த்தில் கண்டினியூஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மார்ச் அண்ட் ஏப்ரல் மேல மறுபடியும் அந்த சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிரும். இந்த வருஷம் வந்து சம்மர் சீசன் எந்த அளவுக்கு இருக்குன்னா நார்மல் சம்மர் சீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஈவன் எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் சீசனை பொறுத்தவரை வருஷம் வருஷம் கூடிக்கிட்டு தானே போகுது. ஸோ இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் சம்மர் சீசன் வந்து பெரும்பாலும் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கம்மிங் வரக்கூடிய கம்மிங் வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சம்மர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இயல்பாக பதிவாகக்கூடிய அந்த டெம்பரேச்சர் வந்து இருக்கும். போன வருஷம் மாதிரி ரொம்ப ஹையாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குமா அப்படின்றத இப்போ சொல்ல முடியல. பட் பர்டிகுலர் இன்னும் வரக்கூடிய நாட்களை சொல்லலாம். இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டெம்பரேச்சர் நம்மளுக்கு எவ்வளோ டுவெண்ட்டி எயிட் டிகிரியிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் செல்சியஸ். பேரன்ஹீட் வந்து அதிகபட்சம் நூற்றி ரெண்டுலேருந்து நூற்றி நான்கு டிகிரி வரைக்கும், அதுவே உச்சபட்சம் தானே. ஆக்சுவலி அந்த இயல்பான காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய திருச்சி, தூத்துக்குடி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி, இந்த மாதிரியான முக்கியமான பிளேசஸில் வரக்கூடிய பிக் ரெயின்ஃபால், கோடையில் வரக்கூடிய பிக் ரெயின்ஃபால் இருக்கும். அதே டைமில் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதிவாகக்கூடிய உச்சபட்ச வெப்பநிலை இந்த வருஷம் கடந்த வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கம்மியாக இருக்கும். பேக் டு பேக் ரெயின் வந்து சம்மர்லேயும் இருக்குது. ஸோ பர்டிகுலர் நம்ம இன்னும் வரக்கூடிய நாட்களில் இந்த ஐடி சிசட் கண்டிஷன்ஸை பொறுத்தும் அந்த நம்மளுடைய இந்தியன் ஓஷன் டீப்பாலில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை பொறுத்தும் நம்மளுக்கு சம்மர் டைமில் வரக்கூடிய சிஸ்டம் அண்ட் சைக்ளோன் தீர்மானிக்கப்படும். கம்பேக் நம்மளுக்கு two thousand twenty five north east மான்சூனாக இருக்கட்டும், south west south west monsoon இந்த வருஷம் வந்து கம்மிங் வரக்கூடியதெல்லாம் இப்போ பேசக்கூடாது. ஈவன் இன்னும் ஒன் மந்த்து போகணும். ஆக்சுவலி பிப்ரவரியில தான் சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசன் அதை பற்றி பேச முடியும். பிப்ரவரி முடிஞ்ச பிறகு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஜூன் ஒன்லேருந்து தான் இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூனும் பேச ஆரம்பிக்க முடியும். ஸோ ஈவன் நம்ம அப்டேட்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனல் எப்பயுமே வழக்கமாக வரதெல்லாம் வரும். இப்போ இந்த டைமில் இன்னைக்கு கரண்ட்ல வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து தேர்ட்டி ஒன் வரைக்கும், தேர்ட்டி ஒன்லேருந்து அதுக்கப்புறம் ஜனவரி ஃபோர் வரைக்கும் கம் கம்பேக் அப்படியே டென் டேஸ் இருக்குது. இப்போ வந்து இன்டர்வல் மாதிரி இருக்கக்கூடியது மறுபடியும் கம்பேக் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து கொடுத்து கண்டினியூஸ்லி ஒரு ரெயின் இருக்கும். ஈவெண்ட் வந்து எந்த அளவுக்கு பெரிய ஈவெண்ட்டாக வரப்போகுது அப்படின்றத அந்த பத்தாம் தேதி குறிப்பிட்டு பத்துலேருந்து பதினைந்துக்குள்ள, ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பதினைந்துக்குள்ள எம்ஜிஓன்னு சொல்லக்கூடிய மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன் நம்ம நம்ம ஜோனுக்கு வருது. இந்தியன் ஓஷன்ஸில் phase one, phase two, phase த்ரீக்கு வருது. ஸோ இந்த ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் டூக்கு வரும்போது எம்ஜிஓடைய இம்பாக்ட் கண்டிப்பான முறையில் நம்மளுக்கு ஒரு பெரிய இம்பாக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் சவுத்தன் தமிழ்நாடுக்கு. அதையும் நம்ம வரக்கூடிய நாட்களை அறிவிக்கலாம். ஸோ இப்போதைக்கு உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போகிறத விட ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் இப்போ வரைக்கும் பார்த்துருக்கிறவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட்லேருந்து மறுபடியும் பாருங்கள், உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். எப்பவுமே இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து இப்போ ஒரு வாட்டி பார்த்த பிறகு மறுபடியும் பாருங்கள். பேக் டு பேக் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் அந்த கரெக்டாக புரியும், அண்டர்ஸ்டாண்டட் ஆக முடியும். ஸோ ஓகே, thank you. மீண்டும் ஒரு காலை வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.